சிறுநீரகத்தில் கற்களால் சிரமப்படுறீங்களா? கவலை விடுங்க, இந்த பட்டை இருந்தால் போதும். உடலில் வரக்கூடிய பல பிரச்சனைகளை குணமாக்கக்கூடிய அசோக மரத்துடைய பட்டை எதுக்கெல்லாம் உதவி பண்ணுது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நமக்கு மூலிகையாக இயற்கையில் பல பொருட்கள் இருக்குது. அது மாதிரி தாங்க அசோக மரப்பட்டை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகளுக்கு பயன்படுத்தலாம். பட்டை தானே அப்படின்னு சாதாரணமாக விடக்கூடிய மூலிகைகள் இந்த அசோக மரத்துடைய பட்டைகள். அசோக மரத்துடைய பட்டை மட்டுமில்ல, இலை பூக்கள் எல்லாமே பயன் தரும். இதனுடைய இலைகள் வயிற்றில் இருக்கக்கூடிய புழு பூச்சியை நீக்கி குடலை சுத்தப்படுது. பட்டைகளை கொஞ்சமாக நைட்டில் தண்ணியில் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் அதை விழுது மாதிரி அரைச்சி சருமத்துக்கு பூசிட்டு வந்தோம்னா சருமம் நல்லா ஜொலி ஜொலிக்கும். தோலில் இருக்கக்கூடிய அலர்ஜி நீங்கி பொலிவு பெறும். இது தவிர சிறுநீர் பைகளில் உண்டாகக்கூடிய கற்களுக்குமே இந்த பட்டை சிறந்த நிவாரணமாக இருக்குது. இந்த மரத்துடைய பட்டையில் கொலஸ்ட்ரால் அப்படின்ற பொருள் இருக்கு, கெட்ரோஸ்ட்ரோல் அப்படின்ற பொருள் இருக்கிறதுனால ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனையை சரி பண்ணுது. ஸோ அசோக மரத்துடைய பட்டைகளை நாம் மூலிகை மருந்தாக எடுத்துக்கிறது மேலுமே நமக்கு நன்மையை கொடுக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.